எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவடிகளை என்னுடைய மனமுடைமைகளால் போற்றி பணிகின்றேன். மிகப்பெரிய அளவிலே கல்வி பணியாற்றுகின்ற இந்த கல்வி நிறுவனத்தினுடைய பெரியோர்கள் அத்தனை பேர் திருவடிகளுக்கும் என் பணிவார்ந்த வணக்கங்கள். கற்க கசடற என்கின்ற இந்த அமைப்பை உருவாக்கி சமூகத்துக்கு நன்மை பயக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்படுகிற அத்தனை பேருக்கும் என் அன்பு சார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். சபையிலே உட்கார்ந்திருக்கக்கூடிய பெரியவர்கள், தாய்மார்கள், இளையோர்கள் அத்தனை பேரையும் அன்பு சார்ந்து வணங்கி மகிழ்கின்றேன். கற்க கசடற குழுவினர் திருக்குறள் வகுப்பொன்றை நடத்த வேண்டும் என்று கேட்ட பொழுது இந்த வகுப்பு பற்றி என் மனதிலே ஒரு படம் இருந்தது. இங்கு வந்து பார்த்தால் அந்த படம் இல்லை. இது கிட்டத்தட்ட ஒரு கூட்டம் நடத்துகிற அளவுக்கான உங்களை நான் சத்தியமாக எதிர்பார்க்கவில்லை. ஒரு 10-15 பேரோடு சூழ இருந்து திருக்குறளை படிக்கப் போகிறேன் என்ற மனநிலையில் வந்த எனக்கு இது ஒரு புதிய அனுபவம். இந்த சூழலுக்கேற்ப நான் என்னை மாற்றிக்கொள்ள வேண்டி இருக்கிறது. அதற்கான அவகாசத்தை உங்களிடம் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய வகுப்பு ஒரு அறிமுகம்தான். திருக்குறளை படிக்கிற முறை, படிக்க வேண்டிய தேவை, அதை எப்படி உட்கொள்வது என்பது பற்றி சில செய்திகளை சொல்வதில்.